திருச்சி மாவட்டத்தில் எப்படி எங்களால் கால் வைக்க முடியாது? எங்கே அங்கே எல்லாருமே அவங்க ஆளுங்களாக தான் இருப்பாங்க. எப்படி எங்களை வெட்டிடுவாங்க, கொன்றுலேருந்து இப்போ தேடிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் இப்போ எங்களுக்கு ஆதரவு தரணும்.
இந்த காதல் ஜோடி வீட்டை விட்டு வெளியே வந்து யாருடைய துணையும் இல்லாம இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மாலை மாத்தி தாலி கட்டி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர்களுடைய காதல் பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சதுனால ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி கொடுமை செஞ்சிருக்காங்க.
லவ் பண்ணோம், வீட்டில் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தாங்க. நான் பிடிக்கலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீ இவனை தான் பண்ணணும்னு சொன்னாங்க. வீட்டில் அப்புறம் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சு கொடுமைப்படுத்தினாங்க.
வேற ஒரு மாப்பிள்ளை கூட திருமணம் செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு வீட்டில இருந்து தெரியாம வெளியில வந்து தனது காதலனான நவீன் ஆகிய இவருக்கு போன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். கொல்ல பார்த்தாங்க, வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவரை தான் நான் லவ் பண்ணேன். அதனால் இவரால் தான் எனக்கு ஆதரவு தர முடியும். அதனால் நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், வந்து கூட்டிகிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் தனியா வந்து இவங்க மட்டும் யாருடைய துணையும் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. திருச்சி மாவட்டத்தில் இவங்க காலை வச்சாலே வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்றாங்க. இவர்களுடைய பேச்சை பார்க்கும்போது தெரியுது இருவருமே ஒரே ஜாதி சேர்ந்தவர்கள் இல்லை என்பது.
திருச்சி மாவட்டத்தில் எப்படி எங்களால் கால் வைக்க முடியாது? எங்கே அங்கே எல்லாருமே அவங்க ஆளுங்களாக தான் இருப்பாங்க. எப்படி எங்களை வெட்டிடுவாங்க, கொன்றுலேருந்து இப்போ தேடிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் இப்போ எங்களுக்கு ஆதரவு தரணும்.
என்னதான் ஜாதி ஒழிஞ்சு போச்சு, இங்க யாருமே இன்னைக்கு ஜாதி மதம் பார்க்கறது இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும் தங்களுடைய ஜாதியில தான் தான் பெத்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் நிறைய இருக்க தான் செய்யறாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டை விட்டு வந்துட்டோம். இப்போ எங்களை தேடிட்டு இருக்காங்க, கொல்ல பார்க்குறாங்க. இப்போ இனிமேல் நவீன் அப்பா அம்மா தான் என் அப்பா அம்மா. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு நானும் மேஜர் தான், வயசாயிடுச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. நாங்கள் வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம். இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் தான் ஆதரவு தரணும்.
பொண்ணுடைய சித்தப்பா, மாமா, மாமா பையன், பொண்ணுடைய அப்பா, தாய் மாமா என எல்லாருமே பையனை வெட்டுறதுக்கு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றான்.
திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக அவங்க ஆளுங்க தான். எப்படி நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் கால் வச்சாலே எங்களை ரெண்டு பேர்த்தையும் வெட்டுறதுல தான் இருக்காங்க. அவங்க சித்தப்பா, அவங்க மாமா, அவங்க மாமா பையன், இவங்க அப்பா, இவங்க தாய் மாமா, இவங்க எல்லாருமே என்னை வெட்டுறதுக்காக ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க தான் எங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் வீடியோ மூலமா இந்த வீடியோவை பதிவேற்றம் செஞ்சிருக்கிறான்.
நாங்கள் வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம். இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் தான் ஆதரவு தரணும்.
எப்படியாவது எங்களை காப்பாற்றிடுங்க.
பொதுமக்களாகிய நம்மளை நோக்கி பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. வீடியோவும் இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.